கன்னிராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் நன்மையை பயக்கக்கூடிய காலகட்டம் தனவாக்கியம் பலம் சுகம் அனைத்தும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் நம்மளை தான் பேரும் புகழும் போற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அதனால் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சுகஸ்தானம் வேலை செய்யும் அப்போது அந்த சுகஸ்தானத்தில் புத பகவான் இருக்கிறார் சுகஸ்தானம் எப்படி வேலை செய்யும் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அதனால் சனி பகவான் ஆறில் இருப்பது நன்மையை தரும் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு எட்டாம் இடத்தில் இருப்பது இந்த பாதகாதிபதி எட்டில் மறையதால் ஒரு பாதிப்பும் இல்லை நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அதனால் எல்லாமே ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா புறப்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேர்களுக்காக பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம் அன்பு கன்னிராசி நேரிலே கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சுபிட்சத்தை பாக்கியத்தை பலத்தை தருமா இந்த தை மாதம் அவர்களுக்கு ஏற்ற மாதமா இப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் நன்மையை பயக்கக்கூடிய காலகட்டம் தனவாக்கியம் பலம் சுகம் அனைத்தும் தரக்கூடிய ஒரு காலகட்டம் லகனத்திற்கு நான்காம் இடத்தில் புத பகவான் சஞ்சாரம் செய்கிறார் லகனாதிபதி அப்போ லக்னாதிபதி புத பகவான் எங்கே இருக்கிறார்னா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கா பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் நன்மையா அப்படின்னா நன்மை நல்ல விஷயம் இப்போ இந்த நான்காம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார் அவருடைய இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து இருக்கிறார் அப்போது இந்த லக்னத்திற்கு எட்டில் இருந்தாலும் குரு பகவான் எட்டில் போய் மறைகிறாரு இருந்தாலும் குருவுடைய பார்வை இந்த நான்காம் வீட்டில் சுகஸ்தான வீட்டில் அமர்கிறது அதனால் அந்த இடத்துல அவருக்கு சுகங்கள் கெடவில்லை சுகங்கள் நல்லா இருக்குது இருந்தாலும் அந்த கன்னிராசிக்காரர் எப்படி இருப்பார்னா மனக்குழப்பம் சஞ்சலம் இந்த மாதிரி ஒரு சில சூழல்கள் இருக்கும் நிறைய ப்ரெஷர் இருக்கும் இது செய்யலி அது செய்யலி அது செய்யலி இது செய்யலி அப்படியே அதாவது எப்படி சொல்கிறது நம்ம மண்டை ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி ஓ எண்ணம் ஓடிட்டே இருக்கும் மின்னல் மாதிரி ஓடிட்டே இருக்கும் தூங்குகிறோம் தூக்கம் வராது இந்த மாதிரி ஒரு சூழல்கள்லாம் வரும் நல்ல டீப் ஸ்லீப் நல்லா போனோம்னு ஆசைப்படுவோம் ஆனால் மெல் தூக்கமாகவே தூங்கி வந்திருப்போம் திடீர்னு நம்ம அடுத்தடுத்து வேலை இந்த வேலை இந்த வேலை இந்த வேலை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அதாவது வேலை இல்லை எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது வேலை இருக்குது ஆனால் அது வந்து கடினமாக இருக்குது வேலை இப்போ நம்ம நாலு மணி வரைக்கும் வேலை செய்கிறதே எட்டு மணி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் நம்ம அந்த காலகட்டத்தில் இந்த வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்தால் மட்டுமே பாக்கியம் பலத்தை தரக்கூடியதாக அமைப்பு நம்மளை அப்போ தான் பேரும் புகழும் போற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அதனால் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சுகஸ்தானம் வேலை செய்யும் அப்போது அந்த சுகஸ்தானத்தில் புத பகவான் இருக்கிறார் சுகஸ்தானம் எப்படி வேலை செய்யும் அதாவது நாம் சுகமாக இருக்கணும்னு நினச்சின்னா சுகமாக இருக்க முடியாது நாம் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினச்சா அந்த நேரம் ஃப்ரீயாக இருக்காது அப்படியே வேலை டைட்டாக இருக்கும் நம்ம எப்பயுமே பிஸியாக இருக்கணும்னு நினச்சா அப்படியே சோம்பேறியாக இருப்போம் இந்த மாதிரி ஒரு மாறி தரக்கூடியது ஆனால் சுகம் பேரும் புகழும் எடுப்பதும் ஒரு சுகம் அற்புதமான ஒரு தன்மை இவர்கிட்ட கொடுத்தங்க இந்த வேலை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிட்டாருங்க சூப்பருங்க அப்படின்னு சொல்கிறதும் ஒரு சுகம் ஆனால் அது முடிக்கிற வரைக்கும் நமக்கு தான் தெரியும் அந்த வேலை மிக மிக கஷ்டப்பட்டு முடித்தோம் அப்படின்னு முடித்த பிறகு பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை அதனால தான் சொன்னேன் சுகங்கள் குறையக்கூடிய தன்மையாக சுகம் இருக்கும் அந்த சுகம் எப்படி இருக்கும் பேர் புகழோடு இருக்கும் ஆனால் நம்ம படுத்து தூங்கணும் கொள்ளணும் செய்யணும் அப்படின்னோம்னா அந்த இடத்துல நமக்கு சுகம் இருக்காது நம்மளை பேரும் புகழும் பாக்கியும் பலம் வர இந்த ஒரு அமைப்பு வேலை செய்யும் லக்னத்திற்கு இரண்டாவது விதியாக வரக்கூடிய குரு பகவான் அதாவது லக்னத்துக்கு இரண்டாவது விதிய சுக்ர என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அசுர குரு அந்த அசுர குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார் அவர் பலமாக இருக்கிறாருன்னா சந்திர ராகு சேர்க்கையோடு இருக்கிறார் அவருக்கு ஒரு இந்த ஜாதகருக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அவரே ஒன்பதாம் அதிபதி அதனால் நன்மையை பழக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது லக்னத்திற்கு நான்கில் மூணான்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இருப்பார் செவ்வாய் போதை சேர்க்க இந்த இடத்துல கடுமையாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மிக ரொம்ப தோஷத்தை இல்லை ஒரு நன்மையான ஒரு அமைப்பில் இருப்பார்கள் லகணத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இப்போ ஐந்தாம் அதிவு என்பது யார் சனி பகவான் சனி பகவான் எங்கே இருக்கிறார் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அந்த ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் அப்போது சந்திரனுக்கு ஆறில் சனி பகவான் ஒருவருது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரும்னா தைரிய வீரியத்தை பாக்கியத்தை பலத்தை தரக்கூடியது இந்த இடம் அவர்களுக்கு நன்மையை பைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அதனால் சனி பகவான் ஆறில் இருப்பது நன்மையை தரும் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக ஒரு எட்டாம் இடத்தில் இருப்பது இந்த பாதகாதிபதி எட்டில் மறையதால் ஒரு பாதிப்பும் இல்லை நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது அதனால் இந்த கன்னிராசி அன்பர்கள் என்னென்னலாம் பண்ணால் நமக்கு இந்த கர்மாக்கள் போவோம் பாக்கியம் வரும் பலம் கிட்டும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்கள் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் லக்னாதிபதியாக வரக்கூடியவர் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பாதும் ராமானுஜர் வழிபாடு திருச்சி ராங்க திருச்சியில் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டிங்கன்னா அங்கே ராமானுஜர் சன்னதி இருக்கும் அந்த ராமானுஜர் சன்னதிக்கு பொனுகு ஜவாது புணுகு ஜவாது பச்சைக்கரப்புறம் ஏலக்காய் ஜாதிக்கா ஜாதி பத்திரி இந்த மாதிரி ஒரு சில பொருட்களை வாங்கி கொடுத்தீர்களானால் உங்களுடைய தன்மை மென்மேலும் மேலோங்கி வளரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் நேரிலே இந்த பரிகாரங்கள் எல்லாம் நீங்கள் ஒன்று அதாவது இப்போ நம்ம ராமானுஜர் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா ராமானுஜருக்கு நான் திருச்சி தான் போனோமா இப்போ நான் பக்கத்துலேயே வேறு ஏதாவது பண்ணலாமான்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில் ஜீவ சமாதி கோவில் எங்கே இருக்குதுன்னு பாருங்க அந்த ஜீவ சமாதி கோவில் வந்து பெருமாளுடைய ஜீயர்கள் இருந்தார்கள்னா அவங்க கொடுக்கலாம் இந்த மாதிரி பெருமாளுடைய வழிபாட்டுடன் நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு யோகமும் பாக்கியும் பலமும் வரக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதருக்கு உண்டு அதனால் நேர்களே இந்த பரிகாரங்களையும் செய்து மிக அற்புத பலனை பாக்கியத்தை மென்மேலும் பெற எல்லாம் வளர்ச்சி பிரிவா பொற்பாதம் பணிந்து வேண்டிக் கொள்வோம்